பிதாவாகிய தேவனுக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் மகிமை உண்டாவதாக. என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். பஸ்கா கால சிந்தனைகள். பாதம் கழுவுதல். தாலந்துகளோ அல்லது திறமைகளோ உடையவர்களும் அல்லது வாழ்க்கையில் கனம் வாய்ந்த ஸ்தானங்கள் வகிப்பவர்களும் மற்றும் சபையில் செல்வாக்கு நிறைந்த ஸ்தானங்களில் விசேஷமாக காணப்படுகிறவர்களுமாகிய கர்த்தருடைய ஜனங்களில் அநேகர் விசேஷமாக போட்டி மனப்பான்மை, வாக்குவாதம் பண்ணும் மனப்பான்மை, வீண் செருக்கு கொள்ளும் தன்மை முதலியவைகளினால் ஆட்கொள்ளப்பட வாய்ப்புகள் உள்ளன. ஆகவே மாம்சத்தின் இந்த விஷயங்களுக்கு எதிராக விசேஷ வண்ணமாக ஜாக்கிரதையுடன் காணப்பட வேண்டும். பொறாமையுடன் ஏறெடுத்து பார்க்கச் செய்யும் ஒரு பெருமை உண்டு மற்றும் ஏளனத்துடன் கீழாய் பார்க்கச் செய்யும் ஒரு பெருமையும் உண்டு என்ற வாசகமானது மறக்கப்படக்கூடாது. எவ்விஷயத்தை குறித்தாகிலும் பெருமை காணப்படுமாகில் அது தேவனுடைய பார்வையில் குற்றத்திற்கு உரியதாகவும் அவருக்கு பிரியமற்றதாகவும் காணப்படும். பெருமையுள்ளவர்களுக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்கின்றார், தாழ்மையுள்ளவர்களுக்கோ அவர் கிருபை அளிக்கின்றார். ஆகவே கர்த்தருடைய அன்பில் நிலைத்திருக்கிறவர்கள் தாழ்மையாயிருக்கும் விஷயத்தில் மிகவும் கவனமாயிருக்க வேண்டும். அதாவது மிகவும் தாழ்மையாக, நடத்தையில் மிகவும் தாழ்மையாகவும் எளிமையாகவும், குறிப்பாக மனதில் தாழ்மையாக இருப்பதில் மிகவும் கவனமாயிருக்க வேண்டும். Reprint two four four nine. Amen.